Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லிவிட்டு நான் கடன் செல்ல விரும்புகிறேன், ஜெபித்து கடன் செல்ல விரும்புகிறேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் உங்களுக்கு ஒரு பெயர் அன்பின் சீஷன். அவர் எப்பொழுதும் அன்பை பற்றி தான் பேசுவார். யோவான் என்ன சுவிசேஷம், 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், வெளிப்படுத்தின சுவிசேஷம் எல்லாத்தையும் இந்த யோவான் எழுதியிருக்கிறாரு. அவர் அன்பை குறித்து அதிகமாய் சொல்லியிருக்கிறார். அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணும், நம்முடைய அன்பு, கர்த்தர் நம்மேல் வைத்த அன்பு, நாம் எப்படி அன்பா இருக்கிறோம் என்பதை பாருங்க. அன்பில்லாதவன் தேவனை அறியான். இன்றைக்கு நம்ம எல்லா வசனங்களை படித்து வசனங்கள்படி நடந்து எல்லா காரியங்களையும் செஞ்சாலும் அன்பு நமக்கு இராவிட்டால், அன்பில்லாதவனா இருந்தால் நம் தேவனை இன்னும் அறியவில்லை என்று அர்த்தம் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏனால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆனா இங்க சொல்லப்படுற தேவன் அன்பாக இருக்கிறார் என்று சொல்லி அவர் அழுத்தம் திருத்தமாய் சொல்லியிருக்கிறார். சோத்திரம். அதுக்கு முந்தின பிந்தின வசனங்களை நம்ம வாசித்தோமானால், ஒருவர் ஒருவர் அன்பாயிருக்க கடவும் சொல்றாரு. ஏனெனில் தேவன் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது, அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, அவர் ஒரே பேரான குமாரனை நமக்காக ஒப்பு கொடுத்ததினால் அவர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே அவர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் என்று சொல்லி அநேக வசனங்களை பார்க்கிறோம். அப்படியானால் தேவன் என்ன விரும்புகிறார், நம்மிடத்தில் தேவன் என்ன விரும்புகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, தேவன் நம்மிடத்தில் அன்பாய் இருக்கிறது போல நாம் மற்றவரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். அன்பு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இதுல பைபிள்ல மொத்தமா நம்ம சேர்த்து பார்த்தோம்னா தேவனுடைய அன்பை குறித்து தான் பார்க்க முடியும். அவர் தம்மை தாமே தந்தருளி இவ்வுலகத்தில் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16 அவர் அன்பை குறித்து சொல்லப்பட்டது. இன்றைக்கு உலகத்தில் இந்த அன்பு மட்டும்தான் தணிஞ்சுக்கிட்டே போகுது. எங்க பார்த்தாலும் இன்னைக்கு அன்பெல்லாம் கிடைக்காது. இன்னைக்கு குடும்பத்துல கூட பெற்றோர்கள் அன்பு, பிள்ளைகள் மேல அன்பே கிடையாது. சோத்திரம். ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க பிள்ளைகள். அதற்கு மேலே தாய் தகப்பனை மதிக்கிறதே இல்லை, அவங்க மேலே அன்பு செலுத்துறது இல்லை, பெற்றாங்க வளர்த்தாங்க எண்ணமே இல்லை. சோத்திரம்.
எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிற காலத்தில் இருக்கிறோம். தேவன் அன்புள்ளவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளாவிட்டால் நாம் மற்றவர்களை அன்பா இருக்க முடியாது. அன்பு எங்கிருந்து வந்தது என்றால் முதல்ல சொல்லப்பட்டிருக்கு, தேவன் அன்பா இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும்படி இந்த தேவனே இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். மனிதனாய் பிறந்து தம்மை வெளிப்படுத்தினார். அவர் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு பாலன் கொடுக்கப்பட்டார். கொடுத்து கர்த்தர் நம்மை நேசித்தார். அதனால அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அன்பு இல்லாதவன். இன்றைக்கு அன்பு இல்லாவிட்டால் தேவனை அறிய முடியவே முடியாது. சோதரம். இன்னைக்கு நம்ம நிறைய பிரசங்கம் பண்ணலாம், நிறைய வார்த்தையில பேசலாம், பயங்கரமாய் பாருங்க, எல்லாத்தையும் நம்ம உடம்பையே சுட்டெரிக்க ஒப்பு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். அன்பு எனக்கு இராவிட்டால் நிறைய காரியங்களை செய்யலாம். சோதரம், தான தர்மங்கள் பண்ணலாம், உதவிகள் செய்யலாம், பயங்கரமான காரியங்களை செய்யலாம், ஈவன் ஜீவனையே கொடுக்கலாம். ஆனா அன்பு இராவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லப்படும். அப்போ அன்பு எவ்வளவு முக்கியம் என்பதை இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தினார். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் நம்மை நேசிக்கிறது போல பாருங்க. ஆண்டவர் கேட்கிறாங்க சீசர்கள்லாம், ஆண்டவரே எங்களுக்கு பிரதானமா என்ன கட்டளை, என்ன செய்யணும்? பிரதான கட்டளை என்ன? 10 கட்டளை எப்படி? அது பிரதான கட்டளை எதுன்னு சொல்லும்போது ஆண்டவர் அந்த கட்டளை சுருக்கி கொடுக்கிறார். எப்படி சொல்ற? ரெண்டு கட்டளை மாத்துறார். எப்படி கட்டளை? உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அன்பு கூர்வாயாக அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த ரெண்டு வாக்கியத்துக்குள்ள 10 கமாண்ட்மெண்ட்ஸ் முடிக்கப்படுகிறது. அப்படி இயேசு அதை அப்படி சொல்லி கொடுத்தார். என்றால் இயேசு அன்புள்ளவராய் இருந்தார். அவர் சுற்றி திரிந்தார். அன்புள்ள ஜனங்கள் மேல அவ்வளவு கரிசனையா சுற்றி திரிந்தார். அதை நாம் வாசிக்கிறோம். இந்த நாட்களில் அருமையானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளை என்று நீங்க சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு அன்பு இருக்கிறதா என்று சொல்லி இன்னைக்கு ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லியிருக்கிறது. ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்புள்ள தேவனை சொல்லி நாம் எவ்வளவு அன்பு உள்ளவர்களாக இருக்கிறோம், எவ்வளவு நம்ம மற்றவங்களை நேசிக்கிறோம். நேசிக்கிற போது எப்படி நம்ம காட்டுகிறோம்? மற்ற நேசிக்கிறோம் என்று வாயிலே சொன்னால் போதுமா? வாயில சொன்னால் போதும். நம்ம காட்டணும். எப்படி காட்டுறோம்? நம்ம செய்கையில, நம்ம மற்றவங்களை கொடுக்கறதுல, அவங்க மேல கரிசனை செலுத்துறதுல, அவங்களுக்காக செபிக்கிறதுல, அவங்களுக்கு உதவி செய்யறதுல, இதில் தான் நம்ம அன்பை காட்ட முடியும். சோ இதைத்தான் கர்த்தர் செய்தார். தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு நாம் மற்றவர்களுக்கு நேசிக்கிறோம் என்பதை நாம் காட்ட வேண்டும். கிரியையில காட்டும் பொழுது அது தேவ ஆசீர்வாதத்துக்கு வழி வகுக்கும். இன்னைக்கு அநேக ஜனங்கள் தற்பிரியராக இருக்கிறார்கள், சுகபோக பிரியராக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தன்னை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, சுகபோகமாக வாழ வேண்டுங்கிற வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிற மக்கள் அநேகர் அப்படி இருப்பதனாலே தெய்வ ஆசீர்வாதத்தை விட்டு தூரமாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், நீ எல்லாத்தையும் அன்பா இருக்கிறாயா? பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்டார், மூன்று கேள்வி மூணு கேட்டார். அப்போ பேதுருவே, நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று கேட்டார். அவன் சொன்னான், அன்பை நேசிக்கிறேன் உமக்கு தெரியுமா ஆண்டவர். மறுபடியும் கேட்டார், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? அப்படின்னு என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று கேட்டார். அப்படின்னால் இது எல்லாமே அந்த அன்புக்குள் அடங்கியிருக்கு. சோதரம் உலகமே சொல்லுற எல்லாம் சொல்ற காரியம் தான். ஆனா இந்த அன்பு, இயேசு கிறிஸ்து மேல் வைத்த அன்பு உலகத்தில் யாரும் வைக்க முடியாத அன்பு. நாம் பாவிகளாய் இருக்கையில் இந்த கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். இன்றைக்கும் அந்த அன்பு அவர் எதிர்பார்க்கிறாரு. அதனால் நாம் மற்றவர்களை நேசிக்கிறதுக்கு ஒப்பு கொடுப்போம். நாம் நம்மை நேசிக்கிறது போல பிறனை நேசிப்போம். மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். மற்றவர்களுக்கு கரிசனையாக கவனிப்போம். இருந்தால் மற்றவர்களுக்கு உதவி செய்து அவர் பொருளாதாரத்தில் உதவி செய்வோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உதவி செய்வோம். நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும் இல்லை, கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும்போது மாத்திரம் எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு சொல்லி நம்ம உதவி செய்கிறோம். அன்றைக்கு மாத்திரமல்ல, தேவைப்படும் போது எல்லா நாளும் 365 நாளும் உதவி செய்து மற்றவர்களை நேசிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறபடினாலே தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மை இந்த நாட்களை வைத்திருக்கிறார். இந்த நாட்களை நாமும் ஒப்பு கொடுப்போம். இந்த காலை வேளையிலே கர்த்தர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேனா என்கிறது எனக்கு தெரியல. நான் உம்மை நேசிக்கிறேன்னா உம்மை நேசிக்கணும், மற்றவங்களையும் நேசிக்கணும். பாருங்க, அன்பு அறியான் தேவன், நான் அன்பு இல்லாமல் இருக்கிறேன், பேச்சில் அன்பு இல்லை, செய்கிற அன்பு இல்லாமல் இருக்கிறேன், ஆண்டவரே என்னை மாற்றுங்கன்னு இந்த காலையில் ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை அன்பின் சொரூபியாய் மாற்றுவார். எல்லாம் ஜெபத்துல தான் இருக்குது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கறத கர்த்தர் கண்டிப்பாக கொடுப்பார். நம்மெல்லாம் அன்புல குறை உள்ளவங்க தான். சில சமயங்களில் ஜனங்கள் பண்ற காரியங்களை பார்த்தா யாரையும் நேசிக்கவே தோணாது. அக்கிரமம் மிகுதியாவதுனாலே அதனுடைய அன்பு தணிந்து போகும். இது கடைசி காலத்து அறிகுறி. ஆனாலும் கர்த்தருடைய அன்பு நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்குது. பரிசுத்த ஆவியால் ஊற்றப்பட்டிருப்பதாலே அந்த அன்பை நாம் வெளிக்காட்டுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அன்பில்லாதவன் தேவனை அறியான்னு சொல்லப்பட்டிருக்கவா, தேவன் அன்பாகவே இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அன்பை நாங்கள் ருசித்து ரசித்து பார்த்திருக்கிறோம் ஐயா. இந்த அன்பை நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லத்தக்கதாக அன்பா இருக்க உதவி செய்யுங்க. எல்லாரையும் ஆசீர்வதிக்க உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு உண்மையான அன்பு, உண்மையான நேசத்தை வெளிக்காட்ட உதவி செய்யுங்க. கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி தாழ்த்து இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாட்களிலும் கர்த்தர் நம்மளுக்கு எதிர்பார்ப்பது என்ன? ஒரு அன்புள்ள வாழ்க்கை, மற்ற நேசிக்கிற வாழ்க்கை எதிர்பார்க்கிறார். ஒப்புக் கொடுக்கலாமா? கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதித்து காக்க.